இல்லையா? பெரும் பெரும் பாவங்கள் இணையதளங்களால் இணைந்திருக்கிறது. குடும்பம் சுருக்கமாக நாசமாய் போய்விட்டது. இணையதளம் வந்தது, குடும்பங்கள் எல்லாம் சிதைந்து போனது. அண்ணன் தம்பி உறவெல்லாம் இல்லை. இனி வர்ற காலத்துல எல்லாம் ஒருத்தன் ஒருத்தன் பேச மாட்டான், எல்லாம் செல்போனோட பேசிட்டு இருக்கானே தவிர சொந்த பந்தங்களோடு பேசுவது குறைந்து போன காலத்திலே விட்டிருக்கிறோம். சமீபத்தில் நீங்கள் எல்லாம் பார்த்திருக்கலாம், ஒரு அம்மா புருஷன்ட்ட எழுபது வயசுக்கு மேல, புருஷன் வயசு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு வயசு புருஷன்ட்ட அந்த அம்மா கேட்குது, வெட்டிங் டே வரப்போகுது, எனக்கு ஒரு பட்டுச்சேலை வேணும். அந்த அம்மாவுக்கு வயசு எவ்வளோ இருக்கும்? எழுபது வயசு. Wedding day. அவர் எழுபது வயசுல உனக்கு எதுக்குடி பட்டுச்சேலை முடியாதுன்ட்டாரு. நான் கொண்டு வர்றேன் பார். தன்னுடைய இருபத்தஞ்சு வயசு போட்டோவை தூக்கி போட்டு, என்னை யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ இந்த அட்ரஸுக்கு பட்டுச்சேலை அனுப்புங்கள். நாற்பது பட்டுச்சேலைக்கு மேலே வந்து சேர்ந்துருச்சு வரிசையா. யாரா அனுப்பியிருக்கான்னு பார்த்தா எல்லாம் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்க ஜொல் பார்ட்டி. அனுப்புனவன் ஃபுல்லாக எல்லாம் ஐம்பது வயசுக்கு மேலே பரிச்சயம் அனுப்பிச்சிருக்கான். புருஷன்ட்ட சொல்லிச்சு, பார்த்தீங்களா, ஒரு சேலை வாங்கி கொடுக்க முடியல உன்னால, எத்தனை சேலை வருது பார்த்தியா? அப்போ என்ன வேண்டாலும் செய்ய முடியும். தீமைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தால் நன்மைகள். நாளைக்கு தூக்கு கைதி, தியத்து கொடுத்தால் விடுதலையாகி விடுவார். பத்து கோடி ரூபா தேவை. நம்ம ஊர்ல என்ன முக்கு முக்குனாலும் பத்தாயிரத்தை தாண்டாது. ஆனா ஒரே ஒரு செய்தி, இருபத்தி நாலு மணி நேரத்திலே அந்த மனிதனின் உயிர் பாதுகாக்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் மருத்துவத்திற்காக மட்டும் இணையதளத்தின் மூலமாக வரக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் எழுதுகிறார்கள், அறுநூத்தி நாற்பது கோடி ஒவ்வொரு நாளும் உயிர் காப்பதற்காக. இப்படி ஒரு பக்கம் நன்மைகள் குவிந்து கொண்டே இருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு முதல்ல எல்லாம் பேசுறதா இருந்தால் அவ்வளோ பெரிய சிரமம் இல்லையா? இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, அழகாக ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு வீட்டில் ஒன்றா உட்காந்து பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இணையதளம் தந்திருக்கிற வரம்தானே என்று ஒரு பக்கம். சரி, கடைசியில் என்னதான் சொல்ல வர்றீங்க சார்? இந்த நடுவராக போடுறதை விட பெரிய கஷ்டம் உலகத்தில் எதுவுமே இல்லை. ஒரு பக்கம் பார்த்தா ஒரு கண்ணு தீமையை காட்டுது, இன்னொரு கண்ணு நன்மையை காட்டுது. இப்ப பிரச்சனை எது? வலது கண்ணுன்னு தான் பிரச்சனை இல்லையா? இப்ப